அப்போ அந்த குளோரியா லேண்டுங்கிறது அரவிந்த ஆசிரமத்தோடைய பண்ண 100 ஏக்கர் பண்ணைங்கய்யா, விழுப்புரக்கும் பாண்டிச்சேரிக்கும் இடையில இருக்குது. அங்கே தான் எங்களுக்கு ட்ரைனிங் நடக்குது. 12 நாட்டுக்காரங்க வந்திருக்கிறோம். ஒரு 18 பேர் 4 வாரம் அங்கே தங்கி நம்ம பயில்றோம். அப்போ என்னை விட ஒரு 20 வயசு மூத்த ஆள் ஒரு ஆள் வந்திருந்தார், ஆல்டிக்குன்னு பேர். அவன் ஒரு நாள் இந்த ஒரு இடத்துல நாற்காலி போட்டு சாயங்காலம் உட்காந்துருந்தான். போன பிறகு கமான் நம்மாழ்வார் டேக் your சேர்னா பக்கத்தில் நாற்காலியில் நானும் போய் உட்கார்ந்தேன். அப்படியே பக்கத்தில் அப்படி விரல காமிச்சு what do you see தேர்ன்றான். அந்த மூங்கில் மரத்தோடைய கிளை இப்படி வளைஞ்சிருக்குது, அதில் ஒரு இலை இருக்குது, அதில் ஒரு புழு தின்னுக்கிட்டு இருக்கு. நான் சொன்னேன் I see a pest there அப்படின்னு சொன்னேன். அவன் மூஞ்சி சுண்டி போயிடுச்சு. அவன் கேட்டான், why do you called a pest, why do you called a pest, why do you called a பெஸ்ட்டுங்கிறான். கோர்ட்டில் சொன்ன மாதிரி 3 தடவை கேட்குறான், ஏன் அதை போய் பெஸ்ட்டுன்னு சொல்கிறேங்கிறான். நான் என்ன அதில் தப்பு வந்துச்சுன்னு கேட்டேன். நான் அவன் கேட்டான், உன்னை அரிசியில் பெஸ்ட்டுன்னு சொல்லலாமான்னு கேட்டான். அரிசியை நீ திங்கிறீல்ல, அப்போ உன்னை அரிசி பெஸ்ட்டுன்னு சொல்லலாமா, ரைஸ் பெஸ்ட்டுன்னு சொல்லலாமா? எனக்கு சிரிப்பாகவும் இருக்குது, எனக்கு வேதனையாகவும் இருக்குது. இந்த அக்ரிகல்ச்சர் காலேஜில் 4 வருஷம் படித்து தொலைச்சிருக்கோம், ஒரு பயில இதை ஒழுங்காக சொல்லி தரலையே நமக்கு. அவன் கேட்குறான், மூங்கில் இலைய அந்த புழு தின்னு இருக்குது, அது சாப்பாடா அது திங்குது, அது எதுக்கு பெஸ்ட்டுங்கிறாங்கிறான். அப்பதான் புரியுது பெஸ்ட்டுன்னா என்ன அர்த்தம்னா, நம்முடைய உணவுக்கு எது போட்டு போடுகிறதோ அது பெஸ்ட். அதை கூட இவங்க சொல்லி தரலையா நாடு முழுவதும். நம்முடைய உணவுக்கு எது போட்டி போடுகிறதோ அது பெஸ்ட்டு. தமிழ் அதுக்கு ஈக்குவலன்ட் வரல. இது வரலும் 63 வருஷமா எவனும் கண்டுபிடிக்கல தமிழ், சரியான தமிழ் கண்டுபிடிக்கல. நீட்டமாக தான் சொல்ல முடியுது. பெஸ்ட்டுன்னா உன்னுடைய உணவுக்கு எது போட்டி போடுகிறதோ அது பெஸ்ட்டு. சரிதான். நீ வீட்டில் குதிரையில் கொண்டாந்து வச்சிருக்கிற, கோடவுனில் வச்சிருக்கிற, அது எலி திங்குது, எலி பெஸ்ட்டு. சரிதானா? இப்போ மிளகா செடி நட்டுறீங்க, பக்கத்தில் ஒரு களை செடி இருக்குது, அந்த கோரை செடி வந்து அதுக்கு வேணுங்கிறது திங்குது, அப்போ அது பெஸ்ட்டு. சரிதானா? வெறும் பூச்சி மட்டுமே கிடையாது. நீங்கள் பூச்சி மட்டும்தான் சொல்ல பழகிருக்கீங்க, வேறு வார்த்தையை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லை. பொய்யை தொழுது அடிமை செய்வார்க்கே செல்லம் எல்லாம் உண்டு. இந்த பொய்யை விற்று விற்றே பணம் பண்ணிக்கிட்டே இருக்கான் பாருங்க, அவனுக்கு எல்லா வசதியும் இருக்குதுன்னா.